வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை அன்போடும் இன்முகத்தோடும் வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி இரண்டாவது அதிகாரமாக உள்ள ஆள்வினை உடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி பதிமூன்றாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஆள்வினை உடைமை என்பதற்கு விடாமுயற்சி என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி பதிமூன்றாவது திருக்குறளை காண்போம். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை காண்போம். முயற்சி என்ற உயர்ந்த பண்பில்தான் பிறர்க்கு உதவுதல் என்ற எண்ணம் நிலை பெற்று விளங்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: முயற்சி என்ற உயர்ந்த பண்பில்தான் பிறருக்கு உதவும் எண்ணம் நிலை பெற்று இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, முயற்சி இருந்தால் நமக்கு எல்லா செல்வங்களும் தானாக வந்து சேர்ந்துவிடும். முயற்சி செய்வோம், வாழ்வில் வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம்.